லவ் லெட்டர் எழுதுனவங்கெல்லாம் சொல்லுங்கள், பிரைஸ் the Lord. இப்போ நிறைய பேர் எழுதியிருக்கீங்க. இந்த லவ் லெட்டர் எழுதுனவங்க அதில் ஒரு அடையாளம் போடுவாங்க. என்ன அடையாளம் பார்த்தீங்களா? பாட்டிக்கெல்லாம் தெரியுது, ஹார்ட்டு ஹார்ட்டு. அது ஆஸ்பத்திரி சிம்பல், ஹார்ட்டு. ஹார்ட்டு போட்டு என்ன போடணும்? அம்பு விடணும் அதில். பார்த்தீங்களா? இங்கே என்ன அடையாளத்தை நான் சொல்ல விரும்புகிறேன்னா, கடவுளை நம்ம அன்பு செய்கிறோன்னா நம்ம அதை இப்படி தான் வெளிப்படுத்தணும்னு நம்ம ஒரு ஃப்ரேம் வச்சுருக்கிறோம் பாருங்களேன். அந்த ஃப்ரேமை உடச்சி கொஞ்சம் வெளியில் வரணும். கடவுளை நீ எப்படி அன்பு செய்யணும்? இணைச்சட்டம் ஆறு ஐந்து சொல்லுகிறது, உன் முழு இதயத்தோடு. எதுக்கு இந்த லவ்வை பற்றி பேசினேன்னா, அந்த இதயம் கிழிக்கப்படணும், அதான் அதனுடைய சிம்பல். ஒரு காதலன் காதலிக்காக எந்த தியாகமும் செய்யாமல் நம்ம காதல் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த காதல் பொய்யானது. அதனால தான் அந்த சிம்பல் அவங்க வச்சுருக்கிறாங்க. அப்போது கடவுளை அன்பு செய்கிற போது உன் முழு இதயம் அங்கே இருக்கணும்னா என்ன அர்த்தம்? அது உணர்வு பூர்வமான, அது உடலால் உணர்வால் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அடையாளமாக அது இருக்கணும். அதான் முழு இதயம். முழு உள்ளம், அது எங்கே இருக்குது? உள்ளம் அதுவும் இங்கே தான் சாமி இருக்குது. எல்லாமே இங்கே இருந்தா உள்ளம் இங்கே இருக்குது. அறிவு கடந்து வந்த பாதையை திரும்பி பாருங்க, எவ்வளோ நன்மைகள் கடவுள் உங்களுக்கு செய்திருக்கிறார். உங்களுடைய அறிவால் யோசிச்சிங்கன்னா இதெல்லாம் செய்கிறதுக்கு கடவுள் ஏதாவது நம்மக்கிட்ட கேட்டிருப்பாரா? எதையும் கேட்காம அவர் செய்து கொண்டே இருக்கிறார். அந்த அந்த தெய்வத்தை தான் நான் துதிக்கிறேன். இப்போ நான் கடவுளை துதிக்கும் போது நான் திரும்பி பார்க்குறேன் என் வாழ்க்கையை. ஒன்றுமில்லாமல் கிடந்த என்னை உயர்த்தின அந்த தெய்வம் அவர். ஒன்றுமில்லாமல் கிடந்த பொழுது நான் பாவத்திலே விழுந்து கிடந்த போது என்னை தூக்கின தெய்வம் அவர். அதே போல் நீங்களும் திரும்பி பார்த்தீங்கன்னா அவ்வளவு நன்மைகள் ஆண்டவர் உங்களுக்காய் செய்துட்டு அமைதியாக இருக்கிறார். அதை நீங்கள் என்ன செய்யணும்? உள்ளத்தால் உணரணும். நீங்கள் அவருக்காக காத்திருந்த பிள்ளைகள் பசியோடு இருந்தபோது ஆண்டவர் சொன்னார், என் பிள்ளைகளை நான் இப்படியே அனுப்ப முடியாது, அவர்களுக்கு ஏதாவது நீ கொடுக்க வேண்டும், என்ன இருக்கிறது கொடுங்கள் அப்படின்னு சொன்னார். ஆசையோடு கட்டளையிட்டவர் இன்றைக்கு உங்களை எப்படி வெறுமையாய் அனுப்பிவிடுவாரா? கண்டிப்பாக அனுப்ப மாட்டார். ஆண்டவர் உங்களை இப்பொழுது நிரப்ப போகிறார். அவர் நிரப்பணும்னா நம்ம பாத்திரம் எப்படி இருக்கணும்? பாத்திரம் சரியாக இருந்ததுன்னா நிரப்புதல் நிறைவாக இருக்க போகிறது. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.